கந்தன் இப்போது வெளிவீதிக்கு தரிசனம் கொடுத்திருக்கின்றான். ஆம், அரோகரா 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 கோஷங்கள் முழங்க இங்கே பூ பின்னாலே பஜனைகள் முழங்க அங்கே ஒரு தனக்கே உரித்தான அந்த அலங்கார வேலனின்
தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நல்லூர் கோயிலில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நல்லூருக்கு வந்து தேர் உற்சவம் நடைபெற இருக்குது. இன்றைக்கு வித்தியாசமான வைப்ரேஷனாக இருக்கும் இந்த இடமே வந்து உங்களுக்கு இங்கே நடக்கிற எல்லா விடயங்களையும் நான் காட்ட போகிறேன். அதோட சின்ன பாடல்கள் முருகன்ற இந்த பிஜிஎம்மாக வரும். ஸோ நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுவீங்க. முழுமையாக பாருங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
தமிழா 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 தமிழ் எந்திரன்.
அதிகாலை வேளையில வந்து வெளிக்கிட்டு வந்தாங்க. இடத்துக்குலாம் வந்தனாங்க. ஆனால் பாருங்க, பக்தர்கள் வந்து தேங்காய் அடிச்சு கொண்டிருக்கணும். ஃபுல்லாக பாருங்க, அப்படியே இந்த நேரமே அடியார்கள் வந்து இந்த இடத்துல நிரம்பிக்கணும். உண்மையாக எல்லாருமே இந்த இடத்துல வந்து இப்பவே நிரம்பிக்கணும்னு தான் சொல்லணும்.
ஆம், ஒரு தடவையாவது வரமாட்டாயா முருகா என பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் பொருட்டு உள்வீதி உலாவினை முடித்த கந்தன் இப்போது வெளிவீதிக்கு தரிசனம் தந்திருக்கின்றான். பல கோடி பக்தர்களின் அரோகரா கோஷங்கள் முழங்க ஒரு தடவையாவது இந்த முருகனை பார்த்துவிட வேண்டும், இந்த அழகனை, இந்த சிறுவனை, இந்த வடிவேலனை பார்த்துவிட்டு மகிழ வேண்டும் என்ற நோக்கிலே வந்திருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கானோரின் நோக்கத்தை நிறைவேற்றும் பொருட்டு கந்தன் இப்போது வெளிவீதிக்கு தரிசனம் கொடுத்திருக்கின்றான். ஆம், அரோகரா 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 கோஷங்கள் முழங்க இங்கே பூ மாறி சொரிய நிறைந்த பக்தர்கள் கூட்டத்துடன் இங்கே தேரேறி அடியார்களுக்கு அருள் பாலிப்பதற்காக எம்பெருமான் நல்லூர் கந்தன், அலங்கார வேலன், வடிவுக்கரசன், சண்முகன், பழனி ஆண்டவன் இங்கே தரிசனம் கொடுத்திருக்கின்றான். அனைத்து பக்த அடியார்களின் மனதிலும் மகிழ்ச்சி, முகத்திலே அங்கே பக்தி பரவசங்கள் பொங்க இந்த காட்சியை காண்பதற்கு பல கோடி புண்ணியங்கள் செய்திருக்க வேண்டும். அந்த கந்தனின் அழகு பல ஆயிரம் கோடி சூரிய பிரகாசத்துடன் ஒளிர அங்கே அடியவர்களினது கர்ம வினைகளை போக்கும் முகமாக அங்கே பல மங்கள வாத்தியங்கள் முழங்க அங்கே வர்ணமயமாக காட்சி தரக்கூடிய பக்த வெள்ளத்திலே மிதந்து மிதந்து இங்கே எம்பெருமான் தேரேறுவதற்காக ஆடி அசைந்து மெதுவாக அழகனாக அங்கே வருகை தந்து கொண்டிருக்கின்றான். திருவிழாவென்றால் அது நல்லூர் திருவிழாவைப் போல இருக்க வேண்டும் என்பதற்கு கட்டியம் கூறுவது போல முரசொலி முழங்க அங்கே பக்தர்களின் ஆரவாரத்துடன் ஒரு மிடுக்குடன் அங்கே முருகப்பெருமான் தேரேறுவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றான். தேரிலே இப்போது வடக்கயிறு தேர் இழுப்பதற்கு தயாரான நிலையிலே இருக்கின்றது. அங்கே சிதறு தேங்காய்கள் அடிக்கப்பட்டு பின்னர் தேருக்கு பின்னாலே பஜனைகள் முழங்க அங்கே ஒரு தனக்கே உரித்தான அந்த அலங்கார வேலனின் கம்பீரத்துடன் இப்போது தேர் மெதுமெதுவாக நகர்கின்றது. முருகனை போற்றி புகழ்ந்து பல்லாயிரக்கணக்கான பாடல்களோடு அங்கே பஜனைகளை இசைக்க வல்ல அடியார்கள் கூட்டம் ஒருபுறம் இருக்க, இங்கே முன்னே அரோகரா அரோகரா என்ற ஒலியுடன் இந்த நல்லூர் மாநகரம் முழுவதுமே அங்கே பக்தர்கள் வெள்ளத்தால் நிறைந்து இந்த முருகப்பெருமானினது அடையாளத்தை கட்டியம் கூறுவது போல அங்கே பக்த வெள்ளத்திலே இந்த ஆலய சுற்றாடலே நனைந்திருக்கின்றது என்றுதான் கூற வேண்டும்.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே, வரவேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளை திருநீரும் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே. வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே. எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா, எனையாளும் ஆண்டவனே எழில் வேலவா. இனி என்னும் முனைப்பாட அருள்வாயையா, இனி என்னும் முனைப்பாட அருள்வாயையா. முருகா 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 அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான நல்லூரின் ஆண்டவா, அழகான நல்லூரின் ஆண்டவா, அழகான நல்லூரின் ஆண்டவா, அழகான நல்லூரின் ஆண்டவா.
தமிழ் எந்திரன்.